வணக்கம் உறவுகளே, இது உங்கள் பூமி யூடியூப் சேனல். இன்று நம்ம பார்க்க போகிறது 10 ஏக்கர் தென்னந்தோட்டமுங்க. இதுவும் Tamil Nadu Kerala பார்டர், கேரளா ரெஜிஸ்ட்ரேஷனோட வருது. 200 அடி முழுக்க முழுக்க தார் ரோடு பேஸு, சுற்றிலும் கம்பி வேலி பென்சிங்கோட காம்பவுண்டோட ஒரு அழகான பூமிங்க. மொத்தம் வந்து இதில் 10 ஏக்கர் பூமி இருக்குதுங்க. இதில் லேபர் ஹவுஸ் ஒரு ஒன்று, 400 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு லேபர் ஹவுஸு, ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட்டில் ஓனர் ஹவுஸ் அப்படின்னு சொல்லிட்டு 2 பில்டிங் வச்சுருக்காங்க. ஒரு அருமையான செட்டப்புங்க. பூமி முழுக்க முழுக்க வாஸ்துபடியே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு 10 மாடு கட்டுற அளவுக்கு ஒரு மாட்டு செட்டு உண்டு. பாக்கு மரம் இருக்குதுங்க. பாக்கு மரம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 75 பாக்கு மரம் வரும் உள்ள. இந்த பூமி எந்த பகுதியில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா எரித்தேன்பதி டு பழனியார்பாளையம்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி பொள்ளாச்சியிலேருந்து வந்தோம் அப்படின்னாக்கி எரித்தேன்பதி வரும், Tamil Nadu Kerala பார்ட்ரு. அங்கேருந்து பழனியார்பாளையம் ரோட்டில் தார் ரோட்டு மேலே இந்த பூமி இருக்குது. இந்த பூமியில் மாமரம்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கி ஒரு 100 மாமரம் இருக்குதுங்க. எல்லாமே காப்பு கண்டிஷனோடவே மாமரம் 100 மரம் இருக்குது. பேலன்ஸ் எல்லாமே தென்னை மரம் தான். தென்னை மரத்துக்கு வயசுன்னு சொல்லி பார்த்தாக்கி ஒரு 35 வயசு, 30 வயசு, 25 வயசு, இந்த 3 கேட்டகரியில் தென்னை மரங்கள் இருக்குது. காயெல்லாமே நல்லா காய் பிடிக்கக்கூடிய தோட்டம் தான். அளவு காய் தானுங்க, ரொம்ப பெருவெட்டு காயும் கிடையாது, மீடியமான அளவு காய்ங்க. மரம் எல்லாம் ஓரளவுக்கு நல்ல பெரிய மரம் தான். இந்த பூமியில் ஒரு கிணறுங்க, 2 போர்வெல் வருது. பூமி வடக்கு சரிவு, தார் ரோடு பேஸு, செம்மண் பூமிங்க. Tamil Nadu Kerala border, Kerala registration. Document வழக்கம் போல் இங்கிலீஷில் பண்ணிக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. இங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே தமிழ் மக்கள் தான்.
தண்ணிக்கு எந்த குறையும் இல்லைங்க, நல்ல தண்ணி. அது இல்லாமல் இந்த பூமி பக்கத்திலே பார்த்தீங்கன்னா பின் பகுதியில் ஒரு 6 ரிவர் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்குதுங்க. ஸோ அதனால் ரிவர் சைடு பூமி தான். ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் லேண்டுங்க. தார் ரோடு பேஸ் இருக்கிறதுனால இது வந்து சைட்டு வேல்யூஷனுக்கே போகக்கூடிய பூமிங்க. மாமரத்தில் ஒரு வருமானம் வந்துக்கிட்டு இருக்குதுங்க. பாக்கு மரத்தில் ஒரு வருமானம் வந்துக்கிட்டு இருக்குது. அது இல்லாமல் தென்னை மரம்ங்க. தென்னை மரத்துக்கு கொஞ்சம் வயசாயிருச்சுங்க. எடப்புள்ள போடுற மாதிரி இருக்குது. இவங்க பாதி எடப்புள்ள போட்டிருக்கிறாங்க, இன்னும் கொஞ்சம் எடப்புள்ள போட வேண்டி இருக்குது. ஸோ புதிய கன்றுகள் நிறைய வைக்க வேண்டிய வரும். நீங்களே பார்த்தாலே தெரியும், கொஞ்சம் இடத்துல எடப்புள்ள போட்டிருக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் கூட எடப்புள்ள போட வேண்டியது இருக்குது. நீங்கள் லைவாக வந்து பாருங்கள். கிணறு நல்ல பெரிய கிணறுங்க. ஃப்ரீ ஈபியோட மிகப்பெரிய கிணறுங்க. தண்ணியும் நல்ல தண்ணி இருக்குது. இந்த பூமின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 13 ஏக்கரு. இதுதான் கிணறுங்க. மிகப்பெரிய நீளமான ஒரு கிணறு, நல்ல நீளம்ங்க. தோட்டம் மெயின்டெனன்ஸ் கிடையாது. என்ன ரீசன்னா ஓனர் இங்கே இல்லைங்க, வெளியூரில் இருக்கிறாரு. சும்மா ஒரு ஒர்க்கர் போட்டு பார்த்துட்டு ஃபாலோ பண்ணிவிட்டு தண்ணி மட்டும் ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஓனர் பக்கத்தில் இல்லை. மொத்தம் இந்த பூமி 13 ஏக்கரு. இதில் 3 ஏக்கர் வந்து ஓனர் வச்சுக்கிறாங்க, 10 ஏக்கர் மட்டும் விலைக்கு கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். பூமி பிடிச்சுன்னா நம்ம டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசலாம். இந்த பூமிக்கு அவங்க சொல்கிற ப்ரைஸுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு 60 லட்ச ரூபா கேட்டுட்ருக்காங்க. இது ஃபைனல் ப்ரைஸ் கிடையாது, அவங்க கேட்குற விலை தான் இது. நீங்கள் வந்து பூமியை பாருங்கள், உங்களுக்குன்னு ஒரு அபிமானம் வரும், இந்த பூமிக்கு என்ன விலை கொடுக்கலான்னு சொல்லிட்டு. அது ரீசனபிளான ரேட்டாக இருந்தால் டேரெக்டாக ஓனர்கிட்ட உட்காந்து நம்மளே பேசி நல்ல விலைக்கு அந்த விலைக்கு முடிச்சு கொடுக்கலாம். இது கிணறுடைய இன்னொரு பகுதியோட வந்து பார்த்துருக்கோம். வாஸ்துப்படி நல்ல பூமி. ஸோ ஒரு நல்ல சேஃப்டியான தோட்டம் வேணும்னு ஆசைப்பட்றவங்க இந்த பூமியை வந்து பார்க்கலாம். தோட்டம் பிடிச்சவங்க வாங்க, நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். பூமி முழுவதும் சுற்றி பார்க்கலாம். தோட்டம் பிடிச்சிருந்தால் டைரெக்டாக ஓனர்கிட்ட உட்காந்து பேசலாம். எந்த அளவுக்கு விலை கம்மி பண்ணி வாங்க முடியுமோ, மார்க்கெட் ப்ரைஸ் என்ன விலையோ அந்த விலைக்கு நம்ம பண்ணி கொடுக்கலாங்க. நம்மக்கிட்ட பூமி அதிக விலையும் இருக்காது, கம்மி விலையும் இருக்காது. ரீசனபிளான ரேட்டு தான் இருக்குங்க, வாங்குறவங்களாகட்டும் விற்கிறவங்களுக்காகட்டும். இதே போல் பூமி கொடுக்குறவங்க இல்லை எடுக்கிறவங்க யாராக இருந்தாலும் நம்ம சேனலை கனெக்ட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட ரெண்டு விதமான ஐட்டம்ஸ் இருக்குது, கஸ்டமர்ஸ் இருக்காங்க. நல்லபடியாக இந்த பூமியை முடித்து கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.